அது வாக்குறுதி கொடுத்தாரு, கொடுத்துட்டு தான் அப்படியே அவங்க தான் கம்முனுக்கிறாரு.
எங்க மருமகளுக்கு கேன்சர் கட்டிப்பா. ஏழு நாளா வந்து நான் இந்த ரோட்ல உக்காந்து இருக்கிறேன். என் பேர பிள்ளைங்க என் மருமகெல்லாம் அழுகுறாங்க வீட்டுல.
இன்னைக்கு ஏழு நாள் ஆகுது, இது வரையிலும் யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஓட்டு கேட்க மட்டும் ஆனா வந்தாங்க.
ரெண்டு நாளைக்கு முன்ன மழை வந்ததுலப்பா, ஜனம் கலைஞ்சி ஓடிடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா எங்க ஜனம் எழுந்துக்கல. எங்களை கலைஞ்சிடுவாங்க, இவங்க ஓடிடுவாங்க, இவங்க தார்பா சீட்டெல்லாம் அவருங்க, ஏன் இதெல்லாம் கட்டுறீங்க நீங்க படுதெல்லாம் அப்படின்னா. நாங்க உச்சி வெயில்ல உக்காந்துருக்கோம்ப்பா. பெண்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுறோம். பெண்களை பத்தி அந்த பிரியாக்கு தெரியுதா தெரியலையா? பெண்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எதனால அவதிப்படுவாங்கன்னு அந்த பிரியாக்கு ஏன் தெரியல எங்களை பத்தி? அதுவும் ஒரு பெண் தானே.
இப்ப இந்த துப்புரவு பணியாளர்களை இந்த பணிக்கு வந்து இந்திக்காரங்களை வந்து கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்து கூட்டு வராங்க. என்னால தமிழக மக்கள்
அந்த கான்ட்ராக்ட்ல தான் எங்களை போக சொல்றாங்க. அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து வேலைக்கு ஆளுங்க வச்சுக்கிறோன்னுட்டு அந்த கான்ட்ராக்ட்ல நீங்க போங்க. நாங்க பத்து வருஷம் சர்வீஸ், நாங்க பத்து வருஷமா செய்தோம். காத்து மழையில செய்தோம், கொரோனால செய்தோம், எல்லாத்துலயுமே செய்து முடிச்ச உடனே இப்போ வந்து நீங்க கான்ட்ராக்ட்ல போவோம்னா நாங்க எப்படி போக முடியும்?
ம்
நாங்க போக மாட்டோம், எங்களுக்கு இந்த பணியை நிரந்தரம் கொடுங்க அப்படின்னு நாங்க இங்க உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
ம் ஒரு வாரமா குடும்பத்தை விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட கோரிக்கை நிறைவேறணும். ஆஹ் இது வரைக்கும் யாராவது ஆளுங்கட்சி சார்பில் வந்து உங்களை சந்திச்சு ஏதாவது வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்களா?
ஆளுங்கட்சி சார்பாக இது வரைக்கும் யாரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தரல.
ம்.
அவங்களுக்கு என்ன எங்களை வந்து பார்க்கறதுக்கே பிடிக்கல போல. ஏன்னா அவங்க சொல்கிற மாரி ராம்கி கம்பெனியில் நாங்கள் சேர்ந்தா இந்நேரம் வந்து எங்களை வந்து அங்கே அந்த இடத்துல எவ்வளோ வாட்டி பார்த்துருப்பாங்களோ அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து எங்களை ஒரு வாட்டி கூட பார்க்கல. எல்லா கஷ்டத்தோட தான் உக்காந்து இருக்கோம். அதேமாரி வந்து உக்காந்து இருக்கிறது வந்து ஜென்ஸு கூட அதிகம் இல்லை, ஃபுல்லாக லேடிஸ் தான். தொண்ணூறு பர்சன்ட் லேடிஸு, பத்து பர்சன்ட் தான் ஜென்ஸு. பாத்ரூம் வசதி கூட அந்த அளவுக்கு இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க. ஆனால் இவ்வளவும் தெரிஞ்சு தெரியாத மாரி அவங்க காதில் உய்யாத அளவுக்கு அவங்க இருக்காங்கண்ணா. அது ரொம்ப எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு.
ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் சேகர் பாபு அந்த மாதிரி யாராவது பார்த்தாங்களா?
அவர் யாருமே இன்னைக்கு ஏழு நாள் ஆகுது, இதுவரையிலும் யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஓட்டுக்காக மட்டும் ஆனா வந்தாங்க.
ம்.
ஓட்டுக்காக சொல்லி நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க அந்த ஓட்டு வாங்கிக்கின்னு இந்த பணியை நிரந்தரம் படுத்துறேன் வாக்குறுதி கொடுத்தாரு.
வாக்குறுதி கொடுத்தாரு.
அந்த வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றல, இன்னும் அவருக்கு ஞாபகம் வரல போல இருக்குது. அந்த பணி நிரந்தரம் அந்த வாக்குறுதி கொடுத்தாரு, கொடுத்துட்டு தான் அப்படியே அவங்க தான் கம்முனுக்கிறாரு.
ம். ம். ம்.
இன்னும் இறங்க போறாரா இன்னும் மேல ஏற போறாரோ தெரியல. அதுதான்.
ம்.
நாங்க இருபத்தாறு வயசுல வந்து வந்த வேலைக்கு இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பது. இப்ப நீங்க வந்து ராம்கி இதுல குடுக்குறேன்றீங்க, ஒரு மாசம் குடுப்பீங்க சம்பளம், வேலை குடுப்பீங்க, அப்புறம் உனக்கு வயசாயிடுச்சுமா நீ போயிடு வெளியேன்னுவாங்க. அப்ப எவ்வளவு முதியோருங்களா வயசானவங்க எல்லாம் இருக்காங்க இதுல, வீட்டுக்காரர் இல்லாத இருக்கிறாங்க, கணவனை இழந்து இந்த வேலையை தான் பயன்படுத்தி நாங்க உறுதியா புடிச்சுன்னு இருக்கோம். இந்த வேலையே இல்லைன்னா எங்களுக்கு யார் சோறு போடுறது? எங்க மருமகளுக்கு கேன்சர் கட்டிப்பா.
ஏழு நாளா வந்து நான் இந்த ரோட்ல உக்காந்து இருக்கிறேன். என் பேர பிள்ளைங்க என் மருமகளா அழுகுறாங்க வீட்டுல. முதலமைச்சர் சேப்பாக்கா சிம்சனுக்கு வந்தாரு. ஏன் இங்க சென்ட்ரல் வந்து இந்த ஏழைங்களை பார்க்க தெரியாதா? அவங்க அப்பா சிலைக்கு வந்து மாலை போட்டு போறாரு. இந்த ஏழைங்களை வந்து கண் தொடைப்ப தொடச்சிட்டு போலாம் இல்ல? நாங்க எவ்வளவு அழுது வறண்டு வறுமையில வாடி இந்த வெயில்ல வெந்து வேக்காடா இருக்கிறோம் நாங்க.
இப்போ மேயர் பிரியா வந்து உங்களை சந்திச்சதெல்லாம் சொல்றாங்களே, உண்மையா?
அது இல்ல இல்ல வரல.
ம்
அவங்க என்ன சொல்றாங்க, அடுத்தவங்களாண்ட சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் வேலை தான் இருக்குது, அந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு எப்போ போனாலும் அவங்களுக்கு அந்த வேலை இருக்குது, அந்த வேலையில அவங்க போகலாம்.
ம் ம் ஆனா அவங்க வந்து சந்திக்கல.
நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் வேலை வேணாம், அந்த கான்ட்ராக்ட் வேலை அந்த அந்த காசு எங்களுக்கு சம்பளம் பத்தல, எங்களுக்கு நாங்க வாங்கின இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் தான் எங்களுக்கு வேணும்.
ம் ம்
அந்த இரு பதினேழாயிரத்தை வாங்கி நாங்க வீட்டு வாடகை கொடுக்கணுமா, கரண்ட் பில்லு கொடுக்க முடியுமா, சாப்பிட முடியுமா, ஒரு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியும், என்ன செய்ய முடியும்? அதனால எங்களுக்கு அந்த வேலை வேணாம், அந்த கான்ட்ராக்ட் வேலை வேணாம்.
அந்த கான்ட்ராக்ட்ல வெளி மாநிலத்து மாநிலக்காரங்களுக்குமே வேலை கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமா, எல்லாம் இந்திக்காரங்க எங்க ஆளுங்களுக்கும் கொடுத்துக்கிறாங்க கான்ட்ராக்ட்.
ம்
அது பதினேழாயிரத்துக்கு அவங்க வந்து செய்யறாங்க. அவங்க இப்பதான் புதுசா வந்து செய்யறாங்க.
ம்.
நாங்க பத்து வருஷம் இருபது பதினஞ்சு வருஷமா ஓழிச்சுக்கிறோம்.
இப்ப கொடுக்குறாங்கல்ல பிஎஃப் இஎஃப், நாங்க பாஞ்சு வருஷமா செய்யறோம்னா அந்த பிஎஃப் இஎஃப் கொடுத்தா நாங்க இந்நேரம் ஒரு பெட்டி கடை இல்லை எதுனா ஒரு அதான் வண்டி கிண்டி வாங்கினாச்சு நாங்க பொழைச்சிருப்போம். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வேலைக்கு போறப்ப தெத்துறாங்க, எங்களே தெத்துறாங்க, உங்களுக்கு வேலை இல்லை சேர்ந்தா ராம்கில சேருன்ட்டு. அந்த பிஎஃப் இஎஃப் இருந்தா நீங்க தெத்திருந்தா கூட இந்த அளவுக்கு நாங்க இருந்திருக்க மாட்டோம். நாங்க எங்க வேலையை பார்த்துன்னு சரி பிஎஃப் இஎஃப் இருக்கு, ஒரு வண்டி வாங்கினாச்சும் நம்ம பொழைச்சிக்கலாம், இல்லை ஒரு பெட்டி கடைனாச்சும் பொழைச்சிக்கலாம். பெண்கள் எல்லாம் வரப்ப நல்லா கொஞ்சம் நல்ல இது வயசுல வந்தாங்க. அது இப்ப வயசே இழந்துட்டு உக்காந்து இருக்காங்கன்னா இப்ப அவங்கெல்லாம் எங்க போவாங்க?